வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் நடைபெறவிருக்கிறது. ஒரு பத்து மாசம் தான் இருக்குது அப்படின்ற சூழல்ல அரசியல் களம் அப்படின்றது சூடு பிடித்து போயிட்டு இருக்குது. இது நாள் வரைக்கும் திமுக கூட்டணியில நல்லா நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது எல்லா கட்சிகளுமே, திமுக அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே. இன்னொரு பக்கத்துல அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கட்சிகள் பாமக, தேமுதிக இந்த மாதிரியான கட்சிகள் அவர்கள் இன்னும் வந்துட்டு தங்களுடைய இருப்பு நிலை நம்ம யாரோட போக போறோம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணாமலே இருக்கிறாங்க. விஜய் அவருடைய செயற்குழு கூட்டம் சமீபத்தில் நடந்தது. ஸோ அவர் வந்துட்டு தன்னை முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல அவங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஸோ அது சம்பந்தமா அவர் வந்துட்டு அதிமுகவை மட்டும் விமர்சனம் செய்யாம இருந்தாரு. பாஜகவையும் திமுகவையும் நாங்க ஒரே இடத்துல வச்சுதான் பார்க்கிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இந்த நேரத்துல விஜயினுடைய முதலமைச்சர் நகர்வு அப்படின்றது என்ன மாதிரி இருக்கும், அரசியல் களத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், யாருக்கு சாதகமா போகும், யாருக்கு சவாலா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு ரெண்டு பேர் வந்துட்டு அவர்கள் ஆன்லைன்ல ஒரு ஒப்பீனியன் போல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒப்பீனியன் போல்ல என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் வந்திருக்குது, என்ன கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். முதலாவது வந்து சன் நியூஸ், நம்ம ஏற்கனவே போன வீடியோல பார்த்த அதே கேள்விதான். தவெகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால பாதிப்பு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பதிமூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் வந்துட்டு வாக்களித்திருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு சதவீத பேரும், திமுக கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி ரெண்டு சதவீத பேரும், சீமானுக்குன்னு சொல்லிட்டு அஞ்சு சதவீதம் பேரும், யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ திமுக கூட்டணிக்கு பாதிக்கு மேற்பட்டவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை நோக்கி நகரும் இவருடைய இந்த நகர்வு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்ததா வந்துட்டு நியூஸ் எயிட்டீன் tamilnadu, ஸோ அவர்களும் கூட வந்துட்டு அவர்களினுடைய அந்த நிகழ்ச்சி டிபேட் நிகழ்ச்சியில வந்து ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. திமுக பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி அமைக்க போவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினுடைய தலைவர் விஜய் சொல்லியிருக்கிறது எதை காட்டுது அப்படின்ற கேள்விக்கு கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. ஸோ அதுல வந்துட்டு கொள்கை உறுதியை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி மூன்று சதவீதம் பேரும், அதிமுகவுக்கான சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலு சதவீதம் பேரும், மற்ற கட்சிகளுக்கான அழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி மூன்று சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அதிமுகவுக்கான சிக்னல் அண்ட் பிற கட்சிகளுக்கான அழைப்பு இந்த ரெண்டையும் நம்ம ஒரே மாதிரி தான் பார்க்க தோணுது. அண்ட் இருபத்தி மூணு பிளஸ் முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீத மக்கள், பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் வந்துட்டு ஸோ இது வந்துட்டு அவர் ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸை ஃபார்ம் பண்றதுக்கு பார்க்கிறார் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே இது இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு நகர்வாக தான் பார்க்கப்படுது அப்படின்றது தான் ரெண்டு கருத்து கணிப்பினுடைய முடிவுகளும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன மாதிரி நகருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.